Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிற பஞ்சமி திதி, அதுவும் வளர்பிறை பஞ்சமி திதி. பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். அதோடு சேர்த்து வராகி அன்னைக்குரிய பஞ்சமி திதியும் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப உகந்த நாளாக சொல்லப்பட்டிருக்குங்க. நம்மளுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளணும் அப்படின்னா நம்பிக்கையோட இன்னைக்கு ஒரு பரிகாரம் இருக்குங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா பண வரவு அப்படின்றது கிடைக்கும். பண தேவை இல்லாமல் வேற ஏதாவது கோரிக்கை இருந்தாலும் வராகி அன்னையை நினச்சி நம்ம சொல்லும்போது, இந்த ஒரு மந்திர வார்த்தையை சொல்லும்போது நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னைக்கு வந்து பூஜை அறையெல்லாம் அழகாக க்ளீன் பண்ணிட்டு பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு புது பூ சாத்திட்டு, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில பொதுவாக நான் வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணுவேன். இன்னைக்கு பஞ்சமி திதியோடு வந்திருக்கிறதுனால வராகி அன்னை, முருகர், வேல் இவங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ஏன்னா அபிஷேகம் பண்ணால் நம்ம உட்காந்துட்டும் போது அடிக்கடிக்கு எந்திரிக்க கூடாது. கூடுமான வரைக்கும் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அபிஷேகம் பண்ண உட்காந்துக்கணும். பொதுவாக செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்களெல்லாம் வந்து முருகரோட இந்த ராஜ அலங்கார ஃபோட்டோவை கீழே இறக்கி வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி வழிபடுவேன். அந்த வகையில் இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால முருகர் ஃபோட்டோ எடுத்து வச்சு அவருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்றது செவ்வரளி. கிடைக்கும் போது நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கணுங்க. எனக்கு வந்து செவ்வரளி பூக்கள் கிடைச்சிது, அதனால் அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு இப்போ வராகி அன்னை, முருகர், வேல் இவங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. அஞ்சு அபிஷேகம் பண்ணுறது விசேஷம். இன்னைக்கு பஞ்சமி திதி அப்படின்றதுனால நான் வந்து ஆண் தெய்வங்களெல்லாம் வச்சு வழிபாடு செய்யும்போது குங்கும அபிஷேகம் பண்ண மாட்டேங்க. மஞ்சள் அபிஷேகம், சந்தனம் அபிஷேகம், பால், தேன் இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். குங்கும அபிஷேகத்தை மட்டும் தவிர்த்தணும் அப்படின்னு எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதுலேருந்து நான் வந்து குங்கும அபிஷேகம் பண்ணலை. பால், அதோட வந்து பன்னீர், சந்தனம், எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணலாங்க. இத்தனை அபிஷேகம் தான் பண்ணணும் அப்படின்றது எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. பொதுவாக நான் வந்து வராகி அன்னைக்கு நீங்கள் எப்பெல்லாம் அபிஷேகம் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் பஞ்சமிக்கு பஞ்சமி வராகி அன்னைக்கு வழிபாடு செய்வேன். அதோடு சேர்த்து ஒரு சில டைம்ஸ் வந்து பஞ்சமி அன்னைக்கு நம்மளால் வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலை ஆகிடும். அந்த நேரத்தில் பீரியட் ஆகலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு வேலையை வெளியே போயிட்டுருக்கலாம். கூடுமான வரைக்கும் பஞ்சமி அன்னைக்கு நான் வராகி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணிவிடுவேன். சப்போஸ் ரேராக எப்பயாச்சும் ஒரு தரம் பண்ண முடியாமல் சூழ்நிலை ஆச்சு அப்படின்னா வெள்ளிக்கிழமையில பண்ணுவேன், செவ்வாய்க்கிழமையில பண்ணுவேன். மகாலட்சுமி தாயாரோட சேர்த்து வச்சு அபிஷேகம் பண்ணிடுவேன்.
அப்படி இல்லைன்னா எல்லா தெய்வங்களும், அதாவது எல்லா சிலைகளும் ஒரு சேர வச்சு அபிஷேகம் பண்ணிடுவேன். ஆக மொத்தத்துல வாரத்துக்கு ஒரு தரமாவது சுத்தமான தண்ணி விட்டு வீட்டில் இருக்கிற சிலைகளுக்கு அபிஷேகம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பால் அபிஷேகம் தான் பண்ணணும், பன்னீர் தான் பண்ணணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. இது வந்து வராகி உபாசகர் ஒருத்தவங்க சொன்ன விஷயம். அதாவது வந்து ஆஹ் அவர்கிட்ட வர்றவங்களுக்கு, அது யாரா இருந்தாலும் சரி, அவர்கிட்ட உபாசனை கேட்டு வர்றவங்க இல்லை அவர்கிட்ட வந்து இந்த ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கெல்லாம் அவர் என்ன பண்ணுவாராம், சின்னதாக குட்டியாக ஒரு வராகி அம்மன் சிலை கொடுப்பாராம். இது வந்து வீட்டில் வச்சு வழிபடுங்க அப்படின்னு சொல்லி. ஒரு சிலர் கூட கேட்குறாங்க, வராகி அம்மன் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, நீங்கள் வந்து சிலை கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி. வராகியனே நீங்கள் என்னவா நினச்சி வழிபாடு செய்கிறீங்களோ அதுவாக தான் உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பாங்க. இப்போனா நீங்கள் சண்டை போடுறதுக்கோ இல்லை வந்து போர்க்களத்துக்கு போகிறதுக்கோவா நீங்கள் வராகி அம்மனை வழிபாடு செய்ய போகிறீங்க? உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே வழிபாடு செய்கிறீங்க. எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் என்னவா நினச்சி வழிபாடு செய்கிறீங்களோ, எந்த நேரத்தில் செய்கிறீங்களோ, என்ன நெய்வேத்தியம் வைக்கிறீங்களோ, இதை பொறுத்து அவங்களோட குணம் அப்படின்றது மாறும் அப்படின்னு சொன்னாங்க. இதே வராகி அன்னையை வந்து நைட்டு பத்து மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து இந்த பலியெல்லாம் கொடுத்து பண்ணுவாங்களாம், அது வேற. ஸோ நாம் என்ன நினைக்கிறோம், அவங்கள சாந்த சொரூபிணியா, மகாலட்சுமி தாயா, ஒரு அன்னையா நினச்சி நம்ம வழிபாடு செஞ்சுக்கிறோம், அதுக்கான பலன் தான் கிடைக்கும் அப்படி சொன்னாருங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து சில விஷயங்கள் தெரியாது. இப்போ நம்ம எல்லாமே எல்லாமே நமக்கு தெரியும்னுலாம் சொல்ல முடியாதுங்க. ஆன்மீகம் அப்படின்றது ரொம்ப பெரிய கடல் மாதிரி, ஆழ்கடல் மாதிரி. அதில் வந்து கடுகளவிலும் ஒரு துளி அளவுக்கு தான் நமக்கு தெரியும். இப்போ எனக்கு கூட வந்து இந்த பூஜை முறைகள்லாம் பற்றி நிறைய பேர்கிட்ட கேட்குறேன். இப்போ நம்மளோட பெரியவங்க கிட்ட நான் கேட்குறேன். ஒரு சிலருக்கு வந்து வராகி அம்மன்னா யாரு அப்படின்னு என்னையே கேட்டாங்க. இந்த ஏரியாவில் நான் வந்து அந்த புது ஏரியாவில் இன்னைக்கு பஞ்சமி திதிங்க, வழிபாடு செஞ்சால் மஞ்சள் குங்குமம் எடுத்துக்கோங்க. பஞ்சமியா அப்படி என்ன, அது எந்த சாமி கும்பிடுவீங்க, அப்படிலாம் ஒரு சாமி இருக்கா, இவங்களாம் சாமியா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. தவறு கிடையாது. நம்மளுக்கும் வந்து ஒரு எனக்கும் ஒரு ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வராகின்னா யாருன்னு தெரியாது, பஞ்சமி திதின்னா என்னன்னு தெரியாதுங்க. எங்க கிராமத்துல யாருக்குமே இந்த பஞ்சமி திதின்னா யாருக்குமே தெரியாதுங்க. வராகி அன்னைன்னா யாருக்குமே தெரியாது. ஸோ இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு தெய்வத்தோட அவங்களுடைய வரலாறு தெரியுது, அவங்களுடைய விஷயங்கள் தெரியுது அப்படின்னா அவங்க நம்ம வீட்டுக்கு வரா வரப்போறாங்க அப்படின்னு அர்த்தம் நான் நினைக்கிறேங்க. அந்த வகையில் அவங்களுக்கு சொன்னேன், இந்த மாதிரி பஞ்சமி திதினா வராகி அன்னை அப்படின்னு சொல்லி. இல்லைங்க, இதுவரை நாங்கள் கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சிட்டேங்க. அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அந்த தட்டை எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து கால்படாத இடத்துல செடிகளுக்கு ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் சுவாமி சிலைகளை துடைக்கிறதுக்கே இருக்கிற அந்த துணியை எடுத்துட்டு அழகாக அவங்கள ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காம, இப்போ நம்ம குழந்தைய குளிப்பாட்டினா எந்த மாதிரி துடைப்போம் அந்த மாதிரி நினச்சி அழகாக மெதுவாக ஒத்தி ஒத்தி எடுத்துட்டு உங்களுக்கு ஜவ்வாது அத்தரெல்லாம் போட்டு அழகாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கம கம கமன்னு வாசனை. அதாவது எனக்கு வந்து ஹால்லேயே பூஜை ரூம் இருக்குங்களா, நான் வந்து மெயின் டோரை திறந்துட்டு வரும்போதே அந்த ஒரு வாசனை சூப்பராக வருங்க. நான் வந்து வெற்றி வேர் மாலை வந்து பூஜை அறையில் ரெண்டு பக்கமாக ஹேங் பண்ணி விட்டுருக்குறேன். அதை வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரம் கொஞ்சம் பன்னீர் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதில் டஸ்ட் ஏதாவது இருந்தால் நல்லா தட்டி விட்டுட்டு கொஞ்சம் பன்னீர் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வாசம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வாசம் எவ்வளோ நாள் இருக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ நான் வந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் ஹேங் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இது வரைக்கும் நல்ல ஒரு வாசனை இருந்துக்கிட்டு தான் இருக்குங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரமோ இல்லை இருபது நாளைக்கு ஒரு தரமோ அந்த அதை எடுத்துகிட்டு லைட்டாக டஸ்ட்டு படியும் இல்லைங்களா, அந்த டஸ்ட்லாம் தட்டி எடுத்துகிட்டு ஜவ்வா சாரி பன்னீர் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். இப்போ வந்து நல்லா ஜவ்வாது அத்தரெல்லாம் போட்டுட்டு அழகாக வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அவங்க இருக்க வேண்டிய இடத்துல அவங்கள அழகாக உட்கார வச்சுக்கிறேன். அதே போல் வராகி அன்னையும் அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு அவங்களையும் வந்து மேடையில் உட்கார வச்சுருக்குறேங்க. இந்த பூஜை நான் ஆரம்பிக்கும் போது மணி ஒரு ஆறரை இருக்குங்க. எட்டு டு ஒன்பது செவ்வாய் உரையில பண்ணலாம். ஆனால் ஒன்பது மணிக்கு மேலே ஒன்பது மணிக்குள்ளவோ கடைக்கு போனவங்க வந்துடுவாங்க. எனக்கு ஹால்லேயே பூஜை ரூம் இருக்கா, வந்தவுடனே டிவி வச்சுருவாங்க, ஃபேன் போட்டுருவாங்க. எனக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்றதுனால அவங்க வர்றதுக்கு முன்னாடியே பூஜை பண்ணி முடிச்சிடுவேன். இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே எட்டரை எட்டே முக்கால் ஆயிடுச்சுங்க. அவங்க வர்றதுக்கும் நான் பூஜையெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கும் சரியாக இருந்தது. எட்டு டு ஒன்பது வரைக்குமே வீட்டில் தீபம் எ எரிஞ்சிட்டு தான் இருக்கும். தீபம் வந்து அணையாதுங்க. அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றியோ இல்லை நெய் ஊற்றியோ தீபம் ஏற்றி வைப்பேன். இப்போ பாருங்கள், அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த பூ வச்ச உடனே எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். இவங்கள பார்த்தா உக்கிரமான தெய்வம் மாதிரி உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லுங்கள். அப்படியே ஒரு குழந்தைய வந்து குளிப்பாட்டி அலங்காரம் பண்ணி உட்கார வச்சா எப்படி இருக்கிறாங்களோ அந்த மாதிரி அழகாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதே போல் முருகப்பெருமானுக்கும் இந்த செவ்வரளி பூக்கள் பிடிக்கும். பொதுவாக வந்து செவ்வாய்க்கிழமையில செவ்வரளி பூக்கள் கிடைச்சா அதை வச்சு நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், அதோட வந்து நமக்கு வந்து இந்த வீடு நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் தீரணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. பொதுவாக வளர்பிறையில கடன் தீரணும், கஷ்டம் தீரணும் அப்படின்னு நம்ம எந்த வேண்டுதலுமே வைக்கக்கூடாதுங்க. நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்கணும். வராகி அன்னைக்கிட்டே இருந்தாலும் சரி, முருகப்பெருமான் கிட்டே இருந்தாலும் சரி, எனக்கு வந்து வீடு வேணும், நிலம் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், கல்யாணம் நடக்கணும், இந்த மாதிரி என்ன வேணுமோ அதை வந்து நம்ம உரிமையாக கேட்கலாம்.
எனக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் பண்ணி வைக்கும்போது அந்த பூவெல்லாம் வச்ச பிற்பாடு அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா? செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதை நம்மளுடைய முருகப்பெருமான். அதனால் துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து போட்டுருக்குறேங்க. அதில் வந்து அஞ்சு வெற்றிலை, அஞ்சு வெற்றிலை கிடைக்காத பட்சத்தில் நம்ம வந்து செம்பருத்தி இலை கிடைச்சா கூட வச்சுக்கலாங்க. அது கூட செல்வத்தை தரக்கூடிய ஒரு இலை. வெற்றிலை வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இலைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு வெற்றிலை மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த அஞ்சு வெற்றிலைக்கு நடுவே ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம். பொதுவாகவே நான் வந்து பஞ்சமி தேதி அன்னைக்கு ஒவ்வொரு அஞ்சு ரூபாய் நாணயமாக வந்து வச்சு வழிபாடு செய்வேன். அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து பர்ஸில் வச்சிருவேன். அதை வந்து செலவு பண்ண மாட்டேங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் இந்த மாதிரி, அது வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வச்சிருவேன். பச்சை கற்பூரத்துக்கு எப்பவுமே வந்து ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பச்சை கற்பூரம், அதுக்கு மேலே வந்து ஐந்து முக விளக்கு, மண் அகல் விளக்கு தாங்க வச்சுக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றிக்க போகிறேங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றினா ரொம்ப நல்லது. இன்னைக்கு பஞ்சமி திதியோடு வந்திருக்கிறதுனால அஞ்சு எண்ணிக்கையில் வெற்றிலை வச்சு இந்த தீபம் ஏற்றிக்கிறேங்க. அதோட நான் ஒரு பணம் தரும் மந்திர வார்த்தைன்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா? இது வந்து பரிகாரம் அப்படின்னு கூட சொல்ல முடியாதுங்க. விளக்கு ஏற்ற வேணாம், பூஜை செய்ய வேணாம், எந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் செய்ய வேணாங்க. ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க இன்னைக்கு பஞ்சமி திதி அப்படின்றதுனால வராகி அன்னைய மனசுல நினைச்சிட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு வார்த்தையை சொன்னா போதுங்க. தாராளமா ஏராளமா பணம் வந்து உங்களை சேரும். தாராளமா ஏராளமா வேண்டிய வரங்கள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒருவேளை இன்னைக்கு விட்டவங்க நீங்க என்னைக்கு வேணாலும் இந்த வழிபாடை செய்யலாம். இன்னைக்கு பஞ்சமி வராகி அன்னையை நினைச்சு செய்யறோம், இல்ல நாளைக்கு செய்ய போறீங்க. இந்த வீடியோ எப்போ வரும்னு தெரியல, நான் வந்து எடிட் பண்ணி போறதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும். ஸோ நீங்க எப்ப இந்த வீடியோ பாக்குறீங்களோ அந்த நாளுக்குரிய தெய்வங்களை மனசுல நினைச்சுக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த மந்திர வார்த்தையை சொல்லலாங்க. இன்னைக்கு வந்து வராகி அன்னைக்குரிய நாள் அப்படின்றதுனால வராகி அன்னைக்கு எல்லா பக்தர்களும் ஒண்ணுதாங்க. அதனால இவங்களை வழிபாடு செஞ்சா மட்டும்தான் வரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாதுங்க. அதே போல வராகி தாய்க்கு ஒரு அஞ்சு ரூபாயும் ஒண்ணுதான், அஞ்சு கோடியும் ஒண்ணுதான். யார் நம்பிக்கையோட கேக்குறாங்க அப்படின்றதுலதான் சூட்சமே மறைஞ்சிருக்குங்க. அதுக்காக எடுத்த உடனே வராகி அன்னைக்கிட்டயோ இல்லை எந்த தெய்வத்துக்கிட்டயோ அளவுக்கு மீறி கேட்காதீங்க. உடனே எனக்கு பத்து கோடி வேணும், அஞ்சு கோடி வேணும், உடனே வீடு வேணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. நம்மளுடைய தகுதிக்கு தகுந்தா போல ஒவ்வொரு முறையும் நம்ம சிந்திச்சு தான் கேட்கணும். உங்களுடைய வாழ்நாள் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள ஒரு பொருளாதார ரீதியான தேவை இருக்கு இல்லையா? உங்களுக்கு எவ்வளவு கடன் சுமை இருக்கு, நாளைய வாழ்க்கைக்கு எவ்வளவு பணம் தேவை, அதை எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு ஐடியா இருக்கும். ஆனா அந்த முயற்சிகளை செய்யும் போது நிறைய தடைகள் வரும். நல்ல வேலை கிடைக்காம இருக்கலாம், வியாபாரத்தை எப்படி முன்னேற்றுவது அப்படின்னு தெரியாம இருக்கலாம். பண தடைகள் உங்களுக்கு இருக்கும் பட்சத்துல அந்த பண தடையை உடைத்தெறிய இந்த ஒரு மந்திர வார்த்தையை சொன்னா போதுங்க. உங்க முயற்சிகளில் இருக்கும் தடைகளை எல்லாம் தகர்த்து விட்டு வருமானத்தை தேடி தரக்கூடிய வழியை அந்த வராகி தாயோ இல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வமோ கண்டிப்பா கொடுப்பாங்க. மற்றபடி மந்திரத்தை சொல்லிவிட்டு வீட்டுல பணம் கொட்டும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா பலன் இருக்காதுங்க. புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்பி நான் இந்த இந்த ஒரு மந்திர வார்த்தையை சொல்றேங்க. இப்போ வந்து தீபமெல்லாம் ஏத்தி வச்சுட்டேங்க. அழகா இன்னைக்கு வந்து வராகி இன்னைக்கு ரொம்ப பிடிச்சமான நைவேத்தியம் அச்சு வெல்லம் வச்சிருக்கிறேன், பானகம், பழங்கள் இதெல்லாம் வச்சுட்டு ஐந்து முக தீபம் ஏற்றிட்டு வராகி அன்னைக்குரிய எந்த மந்திரங்கள் தெரியுதோ அந்த மந்திரங்கள்லாம் சொல்லலாம். எந்த மந்திரமே தெரியல அப்படின்ற பட்சத்துல ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வராகி அன்னையே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லலாம். இன்னைக்கு முருகப்பெருமானுக்குரிய நாள் அப்படின்றதுனால ஓம் சரவணபவ, இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கும் நிறைய மந்திரங்கள் இருக்கு. நீங்க ரெகுலரா எப்படி வராகி அன்னை வழிபாடு செய்வீங்களோ, முருகர் வழிபாடு செய்வீங்களோ இதெல்லாம் செஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து வராகி அன்னைக்குரிய மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், வராகி அன்னையோட பன்னிரெண்டு திருநாமங்கள், சில போற்றிகள் இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் சொல்லி வழிபாடு செஞ்சிருவேன். அதே போல முருகப்பெருமானுடைய மந்திரங்களும் தெரியும். அதெல்லாமே சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வந்து பூக்களால அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. வராகி அன்னைக்குரிய மந்திரமும் முருகப்பெருமானுக்குரிய மந்திரமும் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னா, ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஓம் ஆ வாராகி அன்னையே துணை, ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு பஞ்சமி அன்னையா இருந்தா இந்த வார்த்தையை சொல்லுங்க. இல்ல செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை அப்படின்னா உங்களோட இஷ்ட தெய்வம் மந்திரத்தை ஏதாவது சொல்லிடுவாங்க. இஷ்ட தெய்வம் பேர் சொல்லி கடைசியா போற்றி சேர்த்துட்டு ஆஹ் நீங்க அந்த எந்த தெய்வத்தை நினைக்கிறவங்களோ அவங்க வந்து மனசுக்குள்ள உட்காந்துடுவாங்க. அதற்கு பிறகு தேவையான பணத்தை வந்து நீங்க அவங்க கிட்ட கேட்கலாம். எந்த தெய்வத்தை நினைச்சு இந்த மந்திர வார்த்தையை சொல்றீங்களோ அவங்க கிட்ட கேட்கலாங்க. அது ஒண்ணு மந்திர வார்த்தை அப்படின்னா ரொம்ப ஈஸி தாங்க. ஏராளம் எண்ணிக்கை டபுள் த்ரீ டபுள் ஜீரோ அப்படின்ற வார்த்தையை கண்களை மூடிக்கிட்டு உங்க மனசுக்குள்ள உங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பஞ்சமி அப்படின்றதுனால வராகியனே மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த மந்திர வார்த்தையை சொன்னாங்க. ஏராளம் எண்ணிக்கை டபுள் த்ரீ டபுள் ஜீரோ, ஏராளம் எண்ணிக்கை டபுள் த்ரீ டபுள் ஜீரோ. இந்த வார்த்தையை சொல்றதுக்கு கணக்கு தேவையில்லைங்க. ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நேரத்தை ஒதுக்கி வச்சுட்டு இந்த வார்த்தையை சொன்னா போதுங்க. உங்களுடைய பண கஷ்டமானது தீரும், பண தேவைகளை பூர்த்தியடையும், பொருளாதாரத்தில் நீங்க உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. உங்களால முடியும்னா ஒரு நோட்டு புத்தகத்திலயோ ஒரு டைரியிலையோ சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு பேப்பர்லயோ நீங்க வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த மந்திரத்தை உங்களால எத்தனை தரம் முடியுமோ அத்தனை தரம் கூட எழுதலாங்க. நிச்சயமாக இந்த மந்திரத்தை எழுதி முடிக்கிறதுக்குள்ளேயே நல்ல செய்தி உங்க செவிகளை எட்ட வாய்ப்பு இருக்குங்க. ஒரு துளி சந்தேகம் இல்லாம எனக்கு இந்த மந்திரத்தை எழுதுறதுனால நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு நம்பி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏமாற்றம் கிடையாதுங்க. இன்னைக்கு நல்லபடியா பூஜை பண்ணி முடிச்சுட்டு ஒரு விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நம்பிக்கை இருக்கிறவங்க சொல்லுங்க. அந்த மயில் ஷேடோ இன்னைக்கு வந்து அவ்வளோவா தெரியல, எனக்கு லைட்டாக தெரியுற மாதிரி இருக்கு. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லுங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.